சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒரு எண்ணிக்கையை சொல்லி சொல்றாங்க. 40 நல்ல தன்மைகள் உள்ளன. இந்த எண்ணிக்கையை ஏன் சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு தான் அறிந்தவர்களாக இருக்கிறாங்க. அவற்றிலே உயர்ந்தது, அந்த 40இலே உயர்ந்தது இருக்கிறது, ஒருவர் தனது ஆட்டை இன்னொருவருக்கு கொடுத்து அதனை வாங்கியவர் அதனுடைய பாலிலிருந்து பலனடைந்து கொண்டு பிறகு அதை அதன் உரிமையாளர் திருப்பி கொடுத்து விடுவது. தான் ஒரு ஆடு வச்சிருக்கிறாரு, ஆட்டை என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அந்த ஆட்டில் நீங்கள் பாலை கறந்து பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி அவர் அதை பயன்படுத்திக்கிட்டு திருப்பி ஆட்டை கொடுக்குறாரு. இதுவும் ஒரு நல்ல தன்மைகளிலே உள்ளது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவர் இந்த காரியங்களில் ஏதேனும் ஒரு காரியத்திலே அல்லாஹ் தஆலாவுக்கு வாக்களிக்கப்பட்ட நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு நான் இப்படி ஆட்டை அவரிடத்துல கொடுத்து அவர் பால் கறந்துக்கிட்டு அந்த ஆட்டை எனக்கு திருப்பி கொடுத்தா எனக்கு அதனால் அவர் அந்த பாலை அருந்தியதனால் எனக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு யார் இந்த காரியத்தை செய்கிறாரோ நிச்சயமாக அவருக்கு அந்த நன்மை முழுமையாக வழங்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அமல் செய்தாலும் அந்த நம்முடைய அமல் எப்படி இருக்கணும்னு சொன்னால் நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் மீதான நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ் மீது நம்பி அந்த அமல் செய்கிற பொழுதுதான் அதற்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்பது நாம் பார்க்கிற செய்தி. அந்த நம்பிக்கை தான் நம்மை சொர்க்கத்திலே நுழையச் செய்யும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுஹலஹுல்லாஹு பிஹல் ஜன்னத்தை, யார் அந்த நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்களோ நமக்கு அல்லாஹ் நன்மையை கொடுப்பாங்கிற அந்த நம்பிக்கை யார் உள்ளத்தில் வச்சிருக்கிறாங்களோ, அப்படி வச்சுக்கிட்டு நல்ல காரியங்களை செய்கிறாங்களோ அவங்கள அந்த நம்பிக்கை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னால், நிறைய நன்மையான காரியங்கள் இருக்கு. அது ஒரு உதாரணத்துக்காக வேண்டி 40 அப்படிங்கிற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் மார்க்கத்தில் அந்த 40 என்பதற்கு, பொதுவாகவே 40 என்பதற்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்கள்ல அந்த 40ங்கிற எண்ணிக்கையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால் நம்ம தாவா களத்தில் இருக்கக்கூடிய தப்லீக் மக்கள், தப்லீக் செய்யக்கூடிய மக்கள் இருக்காங்க பாருங்க. 40 நாள் என்று ஒரு அளவை வைத்திருப்பாங்க. அவைகளெல்லாம் எந்த அடிப்படையில் சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பொன்மொழியினுடைய அடிப்படை தான். ஒரு 40 நாள் ஒரு காரியத்தை ஒருவர் தொடர்ந்து என்ன செய்வார்கள் சொன்னால் அதை ஈடுபடுகிற பொழுது அவருடைய உள்ளங்களிலே மாற்றம் ஏற்படும் என்பதுதான் அந்த 40க்கான விஷயமாக இருக்கிறது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் ஒவ்வொரு அமலையும் நம்பிக்கையோடு, நல்ல தன்னம்பிக்கையோடு ஆதரவு வைத்து அமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்படுகிற இன்னொரு செய்தி. இந்த ஹதீஸினுடைய கருத்து நமக்கு உணர்த்துகிற இன்னொரு செய்தியாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ் தஆலாவுடைய வாக்களிக்கப்பட்டிருக்கிற அந்த விஷயம் எனக்கு கிடைக்கும் என்பதும் நம்முடைய நம்பிக்கையிலே வர வேண்டும் என்கின்ற அந்த ஒன்றும் இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய அமல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதுமே நாம் அதில் ஒரு நிரந்தரத்தை கொண்டு வர வேண்டும். அதான் 40ங்கிற பயன்படுத்தி இருக்காங்க. நிரந்தரத்தை கொண்டு வர வேண்டும். கொஞ்ச நாளை செஞ்சுட்டு அப்புறம் விட்டுறது இல்லை. அது சின்ன அமலாக இருந்தாலும் சரி, சிறிய அமலாக இருந்தாலும் சரி, நம்ம கம்மியாக செஞ்சாலும் சரி, அதை நாம் தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வாழ்க்கையில் செய்து கொண்டே வர வேண்டும். இன்னொன்று, எனக்கு அதற்கான நன்மை கிடைக்கும் என்பதும், அதனால் நான் சொர்க்கத்துக்கு செல்வேன் என்பதும் அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். குறிப்பா அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான் என்கிற அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய உள்ளார்ந்த அர்த்தமாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நம்முடைய அமல்கள் மீது நம்பிக்கையோடு, நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் தொடர்ந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.